நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஷர்மிளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா அவர்களும் வந்து ஒரு முக்கியமான கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. விசிக கட்சியிலிருந்து வெளியேறி தற்போது விசிக கட்சியை வந்து விமர்சிக்கிறாரு. ஆஹ் விசிக கட்சி அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு, தன்னுடைய சின்னத்திலேயே வந்து போட்டி போடுறதுக்கான சுதந்திரம் இல்லை அப்படின்னா எதற்காக தனியா ஒரு அரசியல் கட்சி நடத்தணும், மதிமுக கட்சி அழிஞ்ச மாதிரி விசிக கட்சியும் அழியும் திமுகவினால் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
இந்த ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஆளு பனைமரத்துல பாதி வளர்ந்திருக்காரே தவிர மூளை இன்னும் பட்டாணி சைஸுக்கு தான் இருக்கு அந்த ஆளுக்கு.
ம்
ஆஹ் நான் வந்து இதை கடுமையான ஒரு விமர்சனமா நான் வைக்கிறேன்.
ம்
ஏன்னா இந்த கட்சியில பயணிச்சுட்டு போனவருங்க, விசிகால பயணிச்சுட்டு போனவர், அங்க இருக்கக்கூடிய அவர் தலைவர் யாரு, அவருடைய மாண்புகள் என்ன, அவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படிங்கறத இன்னும் நீங்க உள்வாங்கலைன்னா அப்ப நீங்க எவ்வளவு பெரிய தற்குறி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. கடந்த சட்டமன்ற தேர்தல்ல கூட ஆறு இடங்கள்ல விசிகா போட்டிட்டது சுயேட்சை சின்னத்துல போட்டிட்டாங்கங்க. எவ்வளவோ அழுத்தம் கொடுக்கப்பட்டது திமுக உதயசூரியன்ல நீங்க போட்டிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்காதுன்னு சொன்னாரு. ஆனா தலைவர் அதை வந்து எடுத்துக்கலையே. இல்ல நாங்க எங்களோட சின்னத்துல போட்டிடுவோம். என்னுடைய கணவர் திருப்போரூர் தொகுதியில போட்டிட்டாருங்க. தேர்தலுக்கு இருபது நாள் முன்னாலதான் சின்னம் கன்ஃபார்ம் ஆகுது, பானை சின்னம்னு. பதினஞ்சு நாள் ரா பகலா நாங்க உழைச்சிருக்கோம் அந்த பானை சின்னத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறதுக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அந்த ஒரு தொகுதியில தான் டைரக்டா விசிகே வர்சஸ் பாமக வந்து போட்டியிடுது. மாம்பழ சின்னம் எவ்வளவு மக்களுக்கு பரிச்சயமான ஒரு சின்னம், யோசிச்சு பாருங்க. பத்து நாள் இரவு பகலா நாங்க வேலை செஞ்சோங்க. அந்த தன்னம்பிக்கை இருக்கிறதுனால தானே இறங்கி களத்துல வேலை செய்யறோம். இதுல இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒரு தற்குறியாக ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட இவர் வந்து போய் விஜய் கட்சியில சே இவர் விஜய் கட்சியில சேர்ந்துட்டு இங்க வந்து தலைவரை மீட் பண்ணோம்னா கூட அவர் ரொம்ப பெருந்தன்மையாக ரொம்ப மாண்போட அவரை வாழ்த்தி அனுப்புறாருங்க.
ஓகே மேம்,
அதுதான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு அழகு. ஆனா நீங்க அங்க போய் மேடையில கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வேங்கை வயலுக்கு திருமாவளவன் போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேக்குறீங்க. வேங்கை வயல்ல பிரச்சனை நடந்தோடனே ஃபர்ஸ்ட் போய் நின்னவர் வந்து தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழருங்க. தொடர்ந்து அதை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் போயிருக்காங்க, அங்க மருத்துவ முகாம் நடத்திருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அதுல சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்டு வலியுறுத்துறது விசிகா. சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க.
ஓகே மேம், விசிக கட்சிக்கும் ஆனா இப்ப சிபிசிஐடி வழக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா திருமாவளவன் அவர்கள் எந்த ஒரு ஸ்டெப்ஸுமே அதுக்கப்புறம் எடுக்கல. அது வேணும்னு சொன்னதோட சரி, அதுக்காக என்ன பண்ணாரு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லங்க, தொடர்ந்து நேத்து கூட பேசியிருக்காரு. நேத்து கூட நேத்து கூட நடந்த மாநாட்டுல பேசியிருக்காருங்க. அதை பத்தி போய் பார்க்க சொல்லுங்க. நேத்து கூட நடந்த மாநாட்டுல பேசியிருக்காரு அவரு.
ம்
தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க யாராவது பேசியிருக்காங்களா?
விசிக கட்சிக்குள்ள நிறைய திமுகவினோட
யாராவது விஜய் போனாரா? விஜய் போனாரா வேங்கை வயலுக்கு? இல்ல இந்த ஆதவ் அர்ஜுனா தான் போனாரா வேங்கை வயலுக்கு?
ம்
அண்ணாமலை போனாரா வேங்கை வயலுக்கு? யாருங்க போயிருக்காங்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அவர் கேட்க?
ஓகே. ஆனா விசிகே கட்சிக்குள்ள நிறைய ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கிறாங்க.
இல்ல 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 தலித் மக்கள் தலித் மக்கள்னா தலித் தலைவர்கள் மட்டும்தான் போராடணுமா?
திமுகவோட
இந்த கேள்வி நான் பொது மக்கள் கிட்ட வைக்கிறேன்.
ம்.
தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா தலித் தலைவர்கள் மட்டும்தான் போராடணுமா? ஏன் மத்த பொது சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்ல இடைநிலை சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் வந்து களத்துல போட போராட மாட்டீங்களா? அதிமுக ஏன் வரல வேங்க வேலுக்கு? ஏன் போராடல? இதே ஆதவ் அர்ஜுனா விசிகேல இருக்கிற வரைக்கும் என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு? ஒரு தலித் முதலமைச்சர் ஆகக்கூடாதா, ஒரு தலித்தை நீங்க முதலமைச்சர் ஆக்க மாட்டீங்களான்னு பேசின அதே வாய் இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்கு? அப்ப இவர்களுடைய அரசியல் எவ்வளவு சுயநலமான மேலோட்டமான அரசியல்னு தெரிஞ்சுக்கங்க.
விசிகே கட்சிக்குள்ள நிறைய திமுகவோட ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கிறாங்க. ஓகே மேம், இப்போ விசிகே கட்சிக்குள்ள பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால விசிகே கட்சியில வந்து அதிகமான திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. திமுகவினுடைய ஆட்கள் தான் விசிகவிலையும் வந்து போ ம்.
ஒரு கட்சியை ஒரு கட்சியை இன்னொரு கட்சி வந்து அவ்வளவு எளிதில், அதுவும் கருத்தியல் ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கட்சியை இன்னொரு கட்சி அழிக்க முடியாதுங்க. இப்ப பாஜக அதிமுக அழிக்குதுன்னா அவங்களுக்குன்னு ஒரு கருத்தியல் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கருத்தியல் திமுக நமக்கு எதிரி, திமுகவை தோக்கடிக்கணும், எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், ஆட்சியில உட்காரணும், ஊழல் பண்ணணும், காசு அடிக்கணும், இவ்வளவுதான் அவங்களுடைய கருத்தியல்.
ம்.
இதை தாண்டி ஒரு கருத்தியல்லாம் கிடையாது. ஆனா விசிகா அப்படி கிடையாது. கருத்தியல் அடிப்படையில் இன்னைக்கு கட்டமைச்சிருக்கிறாரு. தொடர்ந்து பல போட்டி பல தேர்தல்கள்ல வந்து களம் கண்டு, சுயேட்சை சின்னத்துல களம் கண்டு இன்னைக்கு போதுமான அளவுக்கு ஒரு ஓட் பெர்சன்டேஜ், ஒரு ஓட் பேங்க உருவாக்கி இன்னைக்கு அங்கீகாரம் பெற்று நிக்கிறாங்க. இது தொடர்ந்து பதினைந்து இருபது வருடங்களுடைய உழைப்போட கல்மினேஷன் இது. ஓவர் நைட்ல இதெல்லாம் அவங்க சாதிக்கல. ஒற்றை மனிதராக அவர் சாதித்திருக்கிறார். அவருக்கு என்ன அரசியல் பின்புலம் இருக்கா? இல்ல அவர் ஏதாவது வாரிசு அரசியலா? இல்லையே. ஒற்றை மனிதராக அந்த மக்களை ஒருங்கிணைத்து அந்த மக்களுக்கு ஒரு அரசியல் புரிதலை ஏற்படுத்தி இன்னமும் அதுக்காக போராடி இருக்காருங்க. இன்னமும் போராடுறாரு. இன்னமும் அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு தினம் தினம் அவருடைய ஒரு ஸ்பீச்சை கேட்டு பாருங்க, ஒரு அரசியல் கிளாஸுங்க அது.
ம். ஆனா வாக்கு அரசியலுக்காக திருமாவளவன் அவர்கள் நிறைய காம்ப்ரமைஸ் பண்றாருன்றாங்களே.
அப்படி கஷ்டப்பட்டு காம்ப்ரமைஸ் எல்லாம் என்னைக்குமே இல்லைங்க. இந்த இந்த இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எத்தனையோ விஷயங்கள்ல திமுகவை எதிர்த்து போராட்டம் பண்ணலையா? இப்ப சாம்சங்குக்கு போராட்டம் பண்ணலையா? பன்னிரெண்டு மணி நேரம் வேலை அப்படின்னு சொன்ன போராட்டம் பண்ணலையா? வேங்கை வயலுக்கு போராட்டம் பண்ணலையா? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து கேள்வி கேட்கலையா? எத்தனையோ விஷயங்களை கேள்வி கேட்கறாங்க. இன்ஃபேக்ட் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா எதிர்கட்சிகளை விட கூட்டணி கட்சிகள் தாங்க கேள்வி கேட்கறாங்க. எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுதான் ஆரோக்கியமான ஜனநாயகம், இதுதான் ஆரோக்கியமான கூட்டணி. ஏன்னா கருத்தியல் ரீதியாக பாசிசம் உள்ளே வந்துடக்கூடாது.
வலதுசாரி சிந்தனைகள் இங்க மேலோங்க கூடாது, தலை தூக்க கூடாது அப்படிங்கறதுல எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க. ஃபார் the greater good ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனா எந்த கூட்டணியிலுமே வந்து கேள்வியே கேட்காம அடிமைகள் மாதிரி யாருமே இல்லையே.
கோபி நயினார்
எந்த கட்சி இருக்காங்கன்னு சொல்லுங்க. கம்யூனிஸ்ட் கேள்வி கேட்கலையா?
அதான்,
இல்ல சிறுபான்மையினர் கேள்வி கேட்கலையா? இல்ல விசிகா கேள்வி கேட்கலையா? எல்லாரும் தான் கேள்வி கேட்கறாங்க.
ஆனா யாருமே வந்து ஒரு சொல்யூஷனா கொண்டு வர்றதுக்கான ஒரு போராட்டத்துல இருக்கிறது இல்ல. கோபி நயினார் அவர்கள் வந்து இப்ப வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும் அதேதான். ஆஹ் பட்டியலின மக்களுக்கான ஒரு போரா வேங்கை வயல் போன்ற விஷயம்
நீங்க கோ கோபி கோபி நாயனார் கோபி நாயனார கோபி நாயனார டோட்டலா வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அவருடைய உள்நோக்கம் என்ன, அவர் என்ன இதுல பண்றாரு, அதனால அந்த டாபிக் குள்ள திரும்ப திரும்ப நான் போகவே விரும்பலைங்க.
அவர் அவருடைய அவர் வந்து வரக்கூடிய அவங்களோட நோ நோக்கம் வேணா அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து வேலிடான கேள்விகள் தானே அப்படின்ற ஒரு கருத்து இருக்கே.
டோட்டலி எக்ஸ்போஸ்.
அவர் அவர் பின்னாடி இருந்து இயக்குனது யாரா இருந்தாலும், அவர் எக்ஸ்போஸ் பண்ணாதா இருந்தாலும், அவருடைய பாயிண்ட்ஸா இருக்கட்டும், அவருடைய வியூஸ் அப்படின்றது வந்து அவர் எடுத்து வச்ச பாயிண்ட்ஸ்.
என்ன வேலிடான கேள்வி கேட்டாரு சொல்லுங்களேன். இல்ல என்ன என்ன வேலிடான பாயிண்ட் சொல்றாரு, என்ன வேலிடான கேள்விகள் சொல்றாங்க சொல்லுங்க.
ஆஹ் திமுக வந்து பட்டியலின மக்கள் இப்ப வேங்கை வயலுக்கா இருக்கட்டும், குற்ற யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே வந்து குற்றம் சாட்டுறாங்க, இது மாதிரி எல்லாம் எங்கேயாவது நடக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் வைக்கிறாங்க.
இதே விமர்சனத்தை தானங்க விசிகா தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதே விமர்சனத்தை வச்சுதானங்க சிபிசிஐடி இது இன்வெஸ்டிகேஷன் வேணும், சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அவர் விசிகா தலைவர் சொல்லாததை என்ன புதுசா நயினார் கோபி நயினார் சொல்லிட்டாரு? இதே தானே சொல்லிட்டு இருக்கோம் நாங்களும்.
திராவிடத்தை பத்தி பேசுறதுக்காக அவ்வளவு தலைவர்கள் வராங்க, பெரியார் அவர்களை பத்தி பேசுறதுக்காக அவ்வளவு பேர் வராங்க, ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்து ஏன் இத்தனை பேர் பேசுறதுக்கு இல்ல, thirumavalavan அவர்கள் மட்டும்தான் பேசணுமா அப்படின்ற கேள்வி வைக்கிறார்.
ஒரு விஷயம், ஒரு அடிப்படை, ஒரு ஒரு அடிப்படை இதே தாங்க நானும் இப்ப கொஞ்ச நேரம் முன்னால கேட்டேன். ஒரு தலித் மக்களுடைய பிரச்சனைனா தலித் தலைவர் மட்டும்தான் பேசணுமா, எல்லாரும் பேசலாம்ல அப்படின்னு தான் சொன்னேன்.
உம்
ஒரே ஒரு விஷயம்
அவரை தாண்டி யாருமே திமுகவுல இருந்து வர்றதுக்கு ஆள் இல்லையே. அப்ப அவங்க வந்து சமூக நீதி கட்சின்னு சொல்றது பேச்சுவார்த்தை.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் தெளிவா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கங்க.
உம்
ஒரு தலைமைக்கு இருக்கக்கூடிய ஒரு கருத்தியல் தெளிவு வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சாதிய வன்மம் பிடிச்சவங்க எல்லா இடத்துலயும் எல்லா தளத்திலையும் இருப்பாங்க. ஏன்னா caste is a state of mind. அதை புரிஞ்சுக்கங்க. அது உளவியல் ரீதியான ஒரு விஷயம். இந்த சாதிய கட்டமைப்பு, நாம் பிறப்பால் உயர்ந்தவன் அப்படிங்கிறது ஒரு உளவியல் ரீதியான நோய். அந்த நோய் யார்கிட்ட எங்க எப்போ வெளிப்படும் அப்படிங்கிறது நீங்க சொல்ல முடியாது. மேலோட்டமா பார்க்கும்பொழுது ரொம்ப ஜனநாயகவாதியா தெரிவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அந்த சாதிய வன்மம் இருக்கும். அது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல வெளிப்படும். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை வந்து ஒட்டு மொத்தமா
ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏன் அது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏன் அதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்க மாட்டாங்க?
நான் வந்து அதை தாங்க நான் சொல்றேன். நான் அவங்க தொடர்ந்து எவ்வளவு மேடைகள்ல பேசுறாங்க, சமூக நீதி வேணும்னு பேசுறாங்க, சோசியல் ஜஸ்டிஸ் கரெக்ட்.
உம் பேசுறாங்க. ஆனா
அதற்கான நடவடிக்கை அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கல சொல்லுங்க. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் நடந்துச்சு, சம்பந்தப்பட்டவரை கைது பண்ணாங்களா இல்லையா? நடவடிக்கை எடுக்க நீ நீங்க ஆஹ் ஒரு உத்தர ஒரு உத்தரப்பிரதேஷ்ல ஒரு ஹாசிஃபாக்கு ஆசிஃபாக்கு நடந்ததுல, ஒரு கோவில்ல வந்து நாலு பேர் சேர்ந்து கூட்டு வன்மு வன்கொடுமை செஞ்சாங்க ஒரு பொண்ணை. அந்த பொண்ணுக்கு ட்ரக்ஸ கொடுத்து ஒரு வாரம் வச்சு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணாங்க. அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக bjp யை சேர்ந்தவர்கள் தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு போராட்டம் பண்ணி ஊர்வலம் போனாங்க. திமுக அந்த மாதிரி ஏதாவது இங்க படிச்சா? மல்யுத்த வீராங்கனைகள் bjp எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. இன்னி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறீங்களா அந்த ஆள் மேல? அந்த ஆளோட பையனுக்கு சீட்டு கொடுத்து தேர்தல் நிக்க வச்சு அழகு பார்த்துச்சு bjp. அந்த மாதிரி ஏதாவது குற்றம் இங்க தமிழ்நாட்டுல நடந்துச்சா? திமுக வந்து போர்க்கொடியை எடுத்துக்கிட்டு இங்க பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவா ஊர்வலம் ஏதாவது போனாங்களா? பில்கிஸ் பானுன்னு ஒரு பொண்ணு பதினோரு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. அவங்களை எல்லாம் சம்ஸ்காரிகள் பார்ப்பனர்கள்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிச்ச குஜராத் நீதிமன்றம். அந்த மாதிரி இங்க ஏதாவது நடந்ததா? சட்டம் ஒழுங்குன்னு நீங்க எதை சொல்றீங்க? இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு சீர்கெட்டு போச்சுன்னு சொல்றாங்களே தமிழ்நாட்டுல மக்கள்.
மேம், இப்ப பெரியார் இயக்கங்கள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? பெரி பெரியார் இயக்கங்கள் எதுவுமே வந்து தலித் மக்களினுடைய ஓகே
ஒரே நிமிஷம் போலாம்.
பெரியார் இயக்கங்கள் எதுவுமே வந்து தலித் மக்களுக்காக பேச குரல் கொடுப்பதில்லை. இப்ப மதிவதனி போன்றவர்களுமே வந்து திராவிடத்தை வளர்ப்பதற்கு திராவிட சித்தாந்தங்களை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனைகளை எத்தனை பேர் பேசுறாங்க? ஏன் தலித் மக்களை குறிப்பாக அவங்களுடைய பிரச்சனைகளை ஏன் பேசுவதில்லை? இந்த கேள்விகள் எல்லாம் எழுப்புறாங்க மெயினா.
இந்த கேள்வியை நீங்க வந்து இந்த கேள்வியை நீங்க என்கிட்ட கேட்க கூடாது. யார் மதிவதனி மேல விமர்சனம் வச்சாங்களோ அவங்க கிட்ட கேளுங்க.
உம்
இல்ல இதற்கான விளக்கத்தை வந்து நீங்க மதிவதனி கிட்ட கேளுங்க. அந்த ப்ராப்ளமுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை பத்தி நான் தனிப்பட்ட குறிப்பிட்ட நபரை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா இங்க எல்லாத்துக்கும் ஆனா எல்லாரும் எல்லாமும் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதே முதல்ல தப்பு.
உம்
நீங்க என்ன பேசுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
உம்
நீங்க பேசுறீங்களா?
உம்
நீங்க அம்பேத்கரியம் பேசுறீங்கன்னா அம்பேத்கரியம் பேசுறீங்க. அவங்க பெரியாரிசம் ஃபாலோ பண்றாங்கன்னா அவங்க பெரியாரிசம் பேசுறாங்க. நீங்க ஏன் இத பேசல அப்படின்னு அவங்கள நோக்கி நீங்க ஏன் இத பேசலன்னு அவங்கள நோக்கி கேள்வி கேட்கறதுனால நாம இத பேசணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நாம கேட்கணும் இல்லையா?
பெரியாருமே வந்து பெரியார் ஒடுக்க உம்
பெரியார் அம்பேத்கர்லாம் நான் பிரிச்சு பார்க்கவே இல்லைங்க. ரெண்டு பேருமே வந்து இரண்டு கண்கள் மாதிரி. இன்னைக்கு பெரியார் தமிழ்நாட்டுல என்ன செஞ்சாரோ அததான்
அதுதான் மேம், அப்போ இரண்டு பேருக்கும் ஒரே ஒரு ஐடியாலஜி தானே?
இரண்டு பேருக்கும் ஐடியாலஜி ஒண்ணுதான். அதை அடையக்கூடிய பாதைகள் வேணா வேற வேறையா இருந்திருக்கலாம். பெரியார் வந்து அரசியல் களத்துக்குள்ள, ஆக்டிவ் அரசியல் களத்துக்குள்ள அவர் வரல. அவர் அதை சோசியல் மூவ்மெண்டா கொண்டு போனாரு. மக்களிடையே நான் போய் பேசுவேன், நான் ஒரு அரசியல் ஒரு கட்சி அப்படின்னு அதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்னா எனக்கு அழுத்தங்கள் வரும், எனக்கு எனக்கு அந்த அழுத்தங்கள் தேவையில்லை, அதை தாண்டி நான் இதை ஒரு சோசியல் மூவ்மெண்டா கொண்டு போவேன் அப்படின்னு பெரியார் கொண்டு போனாரு. அம்பேத்கர் அதை பண்ணல. அம்பேத்கர் என்ன பண்ணாருன்னா, என்னுடைய மக்களுக்கு அதிகாரப்படுத்தணும், அவங்களை அரசியல் படுத்தணும், அவங்களை வலிமைப்படுத்தணும். என்னுடைய மக்கள்னு நான் சொல்றது ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாரையும் சேர்த்து, குறிப்பிட்ட அவருடைய சமூகத்தை சார்ந்த மக்களை மட்டும் இல்ல, ஒடுக்கப்படுறவங்க எந்த சமூகத்துல இருந்தாலும், குறிப்பாக பெண்கள், அதுவும் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பெண்களையும் சேர்த்துதான் சொல்றேன் நான். அப்ப அம்பேத்கருடைய பிலாசபி என்னவா இருந்ததுன்னா, அரசு வழி சோசியலிசம்.
அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு, கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு, the framework of கான்ஸ்டிடியூஷன்ல அரசு வழியாக நம்ம அதிகாரத்தை பெறணும். டெமோக்ராட்டிக் ஒரு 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 டெமோக்ராட்டிக் வேல, ஒரு ஜனநாயக ரீதியாக நம்ம அதிகாரத்தை வென்று எடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அம்பேத்கருடைய பிலாசபி. அம்பேத்கர் வந்து தலித் மக்களை பொது நீரோட்டத்துக்குள்ள கொண்டு வந்து இணைக்கணும் அப்படிங்கறத தான் முயற்சி பண்ணாரு. ஆனா இன்னைக்கு போலி தலித்தியம் பேசக்கூடிய பல பேர் என்ன பண்றாங்கன்னா பிரிச்சு எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தலித்துகள் எல்லாம் தனியா வாங்க, தலித்துகள் எல்லாம் தனியா கூட்டணி வைங்க, தலித் கட்சிகள் எல்லாம் மெயின் ஸ்ட்ரீமோட போகாதீங்க.
ம். ஏன்னா அவங்களுக்கான ஒரு வாய்ஸா யாருமே இயங்க மாட்றாங்க.
நீங்க பொது நீரோ நீங்க பொது நீரோட்டத்துல
அவங்களுக்கான வாய்ஸா வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில இருந்து யாரும் பேச மாட்றாங்க. ம்.
இது இது it is it is totally against the concept of அம்பேத்கரிசம்ல. அம்பேத்கர் என்ன விரும்பினாரு?
ம்.
யாருமே பிறப்பின் அடிப்படையில யாருமே ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான். பொது நீரோட்டத்துல நம்ம இருந்தாதான் நம்ம வந்து நம்மளுக்கான அரசியல் அதிகாரத்தை பேசி நம்மளால வாங்க முடியும், அதற்கான போராட்டங்களை சனநாயக ரீதியாக நாம எடுத்து நம்ம வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. மீண்டும் மீண்டும் நீங்களே உங்களை தனிமைப்படுத்திக்கிறதுக்கு எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அடிப்படை புரிதல் இல்ல, அம்பேத்கரை பற்றிய அடிப்படை புரிதல் இல்ல அப்படின்னு தானே தோணுது. அப்ப உங்களுடைய புரிதலை முதல்ல நீங்க வந்து நீங்க வந்து பெரியாரிசமையும் பெரியாரிசம் பேசுறவங்களையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு முன்னால
அப்ப பெரியாரிய புரிதலோட இருக்கக்கூடியவர்கள் ஏன் தலித் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு வாய்ஸ் எழுப்புறது இல்ல?
அததாங்க இல்லங்க, அததாங்க நான் என்ன சொல்றேன், நீங்க பெரியாரையோ இல்ல பெரியாரிசம் பேசுறவங்களையோ கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு முன்னால அம்பேத்கரையும் அம்பேத்கரிசமையும் நாம ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டோமா அப்படிங்கறத முதல்ல சுய பரிசோதனை பண்ணுங்கன்னு சொல்றேன். நானு பொதுவா சொல்றேன், நான் யாரும் குறிப்பிட்டு நான் கோபி நயினாரையோ இல்ல மதிவதனையோ குறிப்பிட்டு சொல்லல, நான் பொதுவா சொல்றேன்.
ஓகே சார், முடிச்சிடலாமா? Last question.
இன்னும் கொஸ்டின் இருக்கா? உம் சொல்லுங்க.
ஓகே. அதே மாதிரி சாதி சாதிய ரீதியான ஆணவ கொலைகள் நடப்பதற்கு திருமாவளவன் அவர்கள் தான் காரணம், dmk கட்சியோட கூட்டணியில இருக்கிறதுனால அவர்தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஹச்ராஜா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
ஏங்க அந்த ஆளே ஒரு பைத்தியக்காரங்க. அந்த ஆளை பத்தி எல்லாம் பேசி I don't want to waste my time. அவன் வந்து சாதி வெறி பிடிச்ச ஒரு ஒரு ஆள் அவரு. அவருடைய பேச்சுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸே கூட.
அவர் வந்து திருமா அவர்களை வந்து இதை அக்யூஸ் பண்றாரு.
திருப்பரங்குன்றத்துல தேவையில்லாம ஏங்க திரும்ப திருப்பரங்குன்றத்துல என்னங்க பிரச்சனை?
அது எதற்காக வந்து திருமாவளவன் அதை முக்கியமா குறிப்பிடுறாரு?
அறுநூறு அறுநூறு எழுநூறு அறுநூறு எழுநூறு வருஷமா மக்கள் ஒற்றுமையா இருக்காங்க அங்க, இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும். தேவையில்லாம போய் எதுக்குங்க பிரச்சனை பண்ணுறாங்க? என்ன இங்க இங்க என்ன டாக்டர் திருமாவளவன் என்ன ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் எல்லா பசங்களையும் இழுத்து இழுத்து போங்கடா, லவ் பண்ணுங்கடா, லவ் பண்ணுங்கடா நான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு பெண்கள் படிக்கிட்டா படிச்சுட்டாங்கங்க, பெண்கள் முன்னேறிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு அவங்களுக்கு சுயமா சிந்திக்கக்கூடிய ஒரு திறமையை வந்து ஒரு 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 ஆற்றலை வந்து இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கு. காலங்காலமா அறுபது வருஷமா நம்ம அதை தான் பேசிட்டு இருக்கோம். பெண்கள் படிக்கணும், பெண்கள் முன்னேறணும்னு பேசிட்டு இருக்கோம். பெண்கள் படிக்கணும், பெண்கள் முன்னேறணும், பெண்கள் சாதிக்கணும்னா பெண்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய திறமையை வளர்க்கணும். அந்த சிந்திக்கக்கூடிய அந்த திறனை, அந்த அந்த ஃப்ரீடத்தை நீங்க பெண்களுக்கு கொடுக்கணும். அப்படி யோசிக்கக்கூடிய பெண்கள் எனக்கு இந்த பையன் பொருத்தமானவன் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அப்ப அந்த சமூகம் வளர்ந்திருக்குன்னு தானே அர்த்தம். அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை ஒரு பொண்ணு விரும்புறா அப்படின்னா அந்த பையன் கிட்ட ஏதோ ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தானே. ரொம்ப மேலோட்டமா அது எப்படி நீங்க எல்லா காதலையும் பொதுமையா பொதுப்படையாக நாடக காதல் அப்படின்னு சொல்லி கடந்து போயிருவீங்க நீங்க? அப்ப உங்க உங்க சமூகத்தை சேர்ந்த பெண்கள் மீது உங்களுக்கு மரியாதை இல்லையா? அவங்களுடைய அவங்க மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல அவங்களுடைய சிந்திக்க கூடிய திறன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்கணும்ல. ஒரு ஜீன்ஸையும் டி ஷர்ட்டையும் போட்டுட்டு வந்து ஒருத்தன் மயக்கிட்டானா இவங்க மயங்கிட்டு போறாங்கன்னா அப்ப உங்க பெண்களை நீங்க இழிவுபடுத்துறீங்கன்னு தானே அர்த்தம். ஒரு தனிப்பட்ட நபர் அவருடைய சாதிய வன்மத்துக்காக செய்யக்கூடிய ஒரு ஒரு படுகொலையை நீங்க எப்படி பொதுமைப்படுத்த முடியும்? அதனால ஹெச் ராஜா போன்ற சமூக தீய சக்திகள், அவர் எல்லாரையும் உலகத்துல இருக்கிறவங்களை எல்லாம் தீய சக்தின்னு சொல்லுவாரு. அந்த ஆளுதான் முதல் தீய சக்தி. அவங்க எல்லாம் முதல்ல இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கே வந்து அவங்கதான் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு நபர்கள். அவரை போன்ற கழுசடைகள், நான் இதை தெரிஞ்சேதான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன், ஹெச் ராஜா போன்ற கழுசடைகள் தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லாத ஆணி.
Okay ma'am. ஓகே மேம், இன்றைய தமிழக அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
Thank you.